காமாக்கியா தேவியோட அவதாரத்துக்கான அவசியம் உருவாயிருச்சுன்னு சிவன் சொன்னார் இல்லையா, அதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். அந்த அரக்கன் தவம் பண்ற இடத்த காமிக்கிறாங்க. அங்க அம்பாள் இருக்க மாதிரி ஒரு காட்சியும் காமிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா. இதை பார்த்துட்டு பார்வதி சொல்றாங்க, மறுபடியும் ஒரு கனவு, திரும்ப உருமாற வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்ட மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த காட்சியில அந்த அரக்கன் தவம் பண்ற இடத்த காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நாராயணன் வர்றாரு. இவன் அவரை வித்தியாசமா பாக்குறான். நம்ம நமசிவாயம் தானே சொல்லி வேண்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் கேட்கிறாரு, உனக்கு என்ன வரம் வேணுப்பா அப்படின்னு கேட்டதும், நீங்க எந்த வரமும் எனக்கு கொடுக்க வேண்டாம், ஏற்கனவே 3 தடவை பிரம்மா வந்துட்டு போயிட்டாரு, எனக்கு ஒரு விஷயம் புரியல, உங்களுக்கும் பிரம்மாவுக்கும் நான் சொன்ன மந்திரங்கள் புரியலையா, நான் மகாதேவரை வேண்டிட்டு தான் நீங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறான். நாராயணன் அதுக்கு மகாதேவரும் நானும் வேற வேற இல்ல, மும்மூர்த்திகளும் ஒண்ணுதான், நரகாசுரன் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். அந்த அசுரனோட பேரு நரகாசுரன் போல இருக்கு. இவனும் நீங்க என்னை மதிச்சு இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி, ஆனா நான் மகாதேவரை தான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா சொல்ல, உன்னோட எண்ணத்தை நான் மதிக்கிறேன், நீ வரம் கேட்கிறப்ப உன்னோட எல்லைகளை உணர்ந்துட்டு வரம் கேளு, ஏன்னா நீ ரொம்ப வருஷமா தவத்துல இருக்க, இப்போ இடப்பட்ட காலத்துல பிரபஞ்சத்துல எவ்வளவு நடந்திருக்கும், அதனால மகாதேவர்கிட்ட வரம் வாங்கும் போது ரொம்ப எச்சரிக்கையா வரம் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த அரக்கனும் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அமைதியா இருக்கான். அவன் வேற ஏதோ திட்டம் வச்சிருப்பான் போல இருக்கு. அடுத்த காட்சியில பார்வதி சிவன் கிட்ட வந்து, இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்த தாண்டவம் ஆடணும்னு தோணலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே கனவு கண்டப்போ அவர் அந்த மாதிரி ஆனந்த தாண்டவம் ஆடினார் இல்லையா, இப்போ அது மாதிரி ஆடுவார்னு நினைச்சுதான் வந்து பார்க்க வந்திருப்பாங்க போல இருக்கு. அங்க என்ன நடந்துன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த முறை எனக்கு எந்த சந்தேகமும் குழப்பமும் கிடையாது, ஆனா நீங்க என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க, ஏன் மௌனமா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. சிவன் சொல்றாரு, கணவன் மூலமா உனக்கு ஏதாவது உணர்த்த தான் என்னால முடியும், அது நீ தெரிஞ்சுக்குவ, அது மாதிரி செய்வேன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த தடவை நீ தான் ஆனந்த தாண்டவம் ஆடணும் அப்படின்னு சொல்லவும், அப்ப நீங்க எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்றாங்க. சிவனும், ஒரு மரத்துல இருந்து கனி கிடைக்கும்னு எனக்கு தெரியும், ஆனா அது எப்படி எங்க எப்போங்கிறது எனக்கு தெரியாது, அது மகா காளி தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்க பார்வை சொல்றாங்க. எனக்கு என்னமோ நடக்கிறது எல்லாமே உங்களோட திருவிளையாடல் மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்ல சிவன் சிரிக்கிறாரு. அந்த இடத்துக்கு வர லட்சுமி, நம்ம ரெண்டு பேருக்குமே இதே மாதிரி கணவன் தான் அமைஞ்சிருக்காங்க அப்படின்றாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் எல்லா திருவிளையாடலும் தெரிஞ்சிருந்தாலும் உங்க மனைவி கிட்ட எதுவுமே சொல்றதில்லை அப்படின்னதும் சிவன் தெரிஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. லட்சுமியும் ஒரு பெண்கிறவ இறைவியா இருந்தா கூட இது எல்லாத்தையும் கடந்து தான் வரணும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. பார்வதி நானும் அவங்க சொல்றதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சிவனை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர நாராயணன் ரொம்ப வருத்தத்தோட சொல்றாரு, இந்த முறை நடக்க போறது கடினமா தான் இருக்கும், அது நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும், மகாதேவரோட முறை இனிமே தான் வரப்போகுது அப்படிங்கிறாரு. சிவன் ஒரு வருத்தத்தோட பாக்குறாரு. ஓம் நம சிவாயன்னு சொல்லி அந்த அசுரன் தவம் பண்ணிட்டு இருக்க சத்தம் அப்ப கேக்குது. இது சிவன் நாராயணன் ரெண்டு பேருமே வருத்தத்தோட பாக்குறாங்க. ஏற்கனவே அவன் வந்து சிவனை தான் பார்க்கணும், அவர்கிட்ட தான் வரம் கேட்கணும்னு சொன்னா இல்லையா, அதை தான் இப்ப அவர் குறிப்பிடுறார் போல இருக்கு. இதோட இந்த எபிசோட் புரியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.